வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம என்ன செய்தி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை பெற்றிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஒன்றிய பாஜக அரசு வந்து அதிகமான நன்கொடையை பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அதில் வந்து என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து டீட்டெயில்டாக, அதுவும் எந்தெந்த நிறுவனங்கள் வந்து எவ்வளவு கோடி கொடுத்துருக்குறாங்கோ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நல்ல விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பேச போகிறோம். அது போக இப்போ வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ அந்த தேர்தலையும் நம்ம என்னங்கிறத நம்ம பேச போகிறோம். ஸோ இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகேயா? ஓகே, முதல்ல அந்த தேர்தல் பத்திர நன்கொடைனா என்னப்பா அப்படிங்கிறத முதல்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதாவது தேர்தல் பத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வருமான வரியில் வந்து நீங்கள் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். இப்போ நிறைய நிறுவனங்கள் வந்து அந்த நிறுவனங்கள் வந்து ஒரு கட்சிக்கு வந்து நன்கொடை கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நன்கொடை கொடுப்பதற்கு நம்மளுடைய State Bank of India, so அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பத்திரம் வாங்கி அந்த பத்திரத்தில் எழுதி இவங்க வந்து செக்கு போட்டு கொடுப்பாங்க, இல்லைனா பணம் கட்டுவாங்க. ஸோ அந்த நன்கொடை வந்து அந்த கட்சிக்கு வந்து அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. அந்த கட்சி வந்து அந்த வந்து பணமாக மாற்றிக்கிடுவாங்க. ஸோ இதுதான் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுத்தல், அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு டொனேஷன் கொடுக்குறது. இதுக்கு வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து 2017 வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நான் பத்திர திட்டத்தை வந்து கொண்டு வந்தது நமது மோடி அரசு. அப்போவே வந்து நான் என்னுடைய முகநூலில் எழுதியிருந்தேன், இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை கொடுக்கறது வந்து இவங்களுக்கு சாதகமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து என்னுடைய முகநூலில் குறிப்பிட்டிருந்தேன். அப்புறம் 2018 ஜனவரியிலேருந்து அதை வந்து அமுல்படுத்தி சட்டப்பூர்வமாக மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்துருக்கு. ஸோ இப்போ ஆளும் ஒன்றிய அரசு அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில கட்சிகள் வந்து சில நிறுவனங்கள் வந்து நன்கொடை கொடுக்கும்போது அவங்கள வந்து அந்த நிறுவனத்திற்கு சாதகமான சில விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இது வந்து வெளியில் வந்தோடனே உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு தொடர்ந்தோன்னே நம்ம உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எவ்வளவு தேர்தல் பத்திரங்கள் வந்து நன்கொடை வந்திருக்குது அப்படிங்கிறத ரிசல்ட் எங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்கணும், இந்த டேட்டா கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எங்களுக்கு 140 நாள் டைம் வேணும்பா அப்படின்னாங்க. ஒரு பட்டணை தட்டி அப்படியே என்ட்ரை தட்டினா எல்லாமே வரப்போகுது. அதுவும் ஒரு 44 நிறுவனங்கள் தான் கொடுத்துருக்கு. ஒரு 50 பேர் 60 பேர்னு வச்சுக்கிடுவோமே, அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. பட்டனை தட்டினா வரப்போகுது. ஆனால் அதுக்கு அவங்க வந்து 140 நாள் டைம் கேட்டாங்க.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக உச்சநீதிமன்றத்தினுடைய புஷ் பண்ணதுனால இவங்க வந்து டேட்டா எடுத்து இப்போ கொடுத்துட்டாங்க. அந்த டேட்டாலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வரிசை எண்கள், அந்த பட்டியல் எண்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த எண்கள்லாம் ஏன் குறிப்பிடலை அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. ஸோ நீங்கள் வந்து மொட்டை கட்டையாக வந்து ஒரு டேட்டா எவ்வளோ நிறுவனம் அந்தந்த நிறுவனம் கொடுத்தது அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருக்குறீங்க, ஆனால் இதை வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து SBIக்கு வந்து கண்டனம் தெரிவித்திருக்குது. நீங்கள் போய் ஒரு 50,000 ரூபா வந்து உங்கள் பேங்க்கில் வந்து ஸ்டேட் பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ண போனீங்கன்னா, சார் இந்த பணம் எப்படி வந்தது, அதுவும் இப்போ இந்த தேர்தல் விதிமுறையெல்லாம் அமுலுக்கு வந்துருச்சு, இப்போ போய் நீங்கள் பண்ணுங்களேன் பார்ப்போம், அதெல்லாம் பயங்கரமாக நோட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் பேன் நம்பர் என்ன, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, ரோட்டில் ஒரு 50,000 ரூபா எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிலாம் இருக்கிற சமயத்தில் இவங்க வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை பெற்றிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய நிறுவனம் நம்மளுடைய இந்த பாஜக கட்சி, அந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா 6060 கோடி மொத்தமாக அவங்க வந்து நன்கொடையாக பெற்று இருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உச்சநீதிமன்றத்தின் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வந்து 15ஆம் தேதி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இதில் வந்து அதிகமான தேர்தல் பத்திரங்களை வந்து எந்த நிறுவனம் வாங்கியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Future Gaming and Hotel Services Private Limited அப்படிங்கிற நிறுவனம் ஒரு 1368 கோடிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்குது. அதுவும் 2019வது காலகட்டத்திலிருந்து 2024வது காலகட்டம் வரைக்கும். அந்த நிறுவனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி மன்னன், அதாவது சாண்டியாகோ அப்படிங்கிற மாதிரி அவர் பேர், சாண்டியாகோ மார்டின் அப்படிங்கிறது அவர் பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் முத முதல்ல வந்து லாட்ரி தொழில் ஆரம்பித்தவர். அதுக்கப்புறம் படிப்படியாக நிறைய விஷயங்களில் வந்து ஈடுபட்டு அவர் வந்து கைதுலாம் ஆகியிருக்கிறாரு. சிக்கிம் மாநில மோசடி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துலலாம் கைதாகிருக்கிறாரு. அவங்களுடைய மனைவியும் கைதாகிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்மளுடைய BJPக்கு வந்து இந்த மாதிரி 1368 கோடி நன்கொடை பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எப்பெல்லாம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி அமலாக்கத்துறை, சிபிஐ, அதே மாதிரி ஐடி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இவங்கெல்லாம் எப்போல்லாம் ரைடு பண்ணுறாங்களோ அந்த ரைடு பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கழிச்சோ இல்லைனா ஒரு 2 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சோ இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து தேர்தல் பத்திர நன்கொடை இவங்க வந்து மிரட்டினதுக்கப்புறம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்து செய்தித்தாள்களில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்பானி அதானி ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதானி பேர் இங்கே எதுவுமே அவ்வளோவா வரல. ஆனால் அம்பானியோடைய ஒரு சப்சிடரி கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா Quick Supply Chain Private Limited. அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நவி மும்பை அம்பானி நகரில் தான் அது இருக்குது. அங்கே உள்ள கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 410 கோடி வந்து தேர்தல் பத்திர நிதி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்துடைய மொத்த பங்கு முதல், அதாவது பங்கு முதல்னா ஷேர் கேபிட்டல். இப்போ நான் தான்ப்பா Tamil Tholan, Tamil Tholan and company limited, என்னுடைய கம்பெனியோட லிமிடெடுக்கு நான் வந்து ஒரு ஷேர் கேபிட்டல், என்னுடைய மூலதனம் இருக்கு இல்லையா, இந்த கம்பெனியோடைய மூலதனமே ஒரு 130 கோடி தான். ஆனால் அவங்க கொடுத்த டொனேஷன் எவ்வளோன்னா 410 கோடி. ஆச்சரியமாக இருக்குல்ல? Super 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 India. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவங்களுடைய இதை விட அடுத்த அல்டிமேட் என்னென்னா அவங்களுடைய டோட்டல் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா 21.72 கோடி தான் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட். ஒரு 21 கோடி நெட் ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் 410 கோடிக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்கன்னா எப்படி அப்படிங்கிறது மக்களுக்குத்தான் வெளிச்சம், அதை ரிசீவ் செய்த அந்த கட்சிக்குத்தான் வெளிச்சம் அப்படிங்கிறத நம்ம கூறிக்கிறோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது பரவாயில்ல. இதுக்கு அடுத்த ஒரு கம்பெனி பாருங்கள், மேகா இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பயங்கரமாக வந்து இதுக்கு வந்து நிறைய நன்கொடை கொடுத்துருக்குறாங்க. நன்கொடை கொடுத்த உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு ஒரு 14,400 கோடி 14,400 க்ரோர்ஸுக்கு டெண்டர் சைன் பண்ணி டெண்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை எரிவாயு, மின்சக்தி, அணைகள் கட்டுறது, இயந்திரம் அமைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு 10 மாநிலங்களில் அவங்க வந்து டெண்டர் எடுத்து அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேகா இன்ஜினியரிங் என்டர்பிரைசஸ் லிமிடெட் இந்த நிறுவனத்தினுடைய இணையதளத்தில் முதல்ல ஆரம்பத்துலலாம் பயங்கரமாக அந்த முகப்புலெல்லாம் பயங்கரமாக தேர்தல் நன்கொடெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படி இப்படின்னு போட்டிருந்ததெல்லாம் இப்போ வந்து அப்படியே தூக்கி விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அடுத்து நம்ம ஸ்டெர்லைட், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் வேதாந்தா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 376 கோடி நன்கொடை கொடுத்துருக்குறாங்க. இப்போ உச்சநீதிமன்ற, அதாவது என்ன இதில் என்ன குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சட்டத்தையோ ஒரு விஷயத்தை பண்ணும்போது வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய குழு, அவங்க குழு வச்சு அந்த குழு மற்றும் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வச்சு தான் வந்து ஒரு சட்டத்தை இயற்ற முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உச்சநீதிமன்ற குழுவெல்லாம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தேவையில்லை, அமைச்சர்களை மட்டும் வச்சு அவங்க வந்து சட்டத்தை நிறைவேற்றி நிறைய விஷயங்கள் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து தேர்தல் நெருங்கி இருக்குது. ஸோ தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் தேர்தல் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை தேர்தல் நடைபெற உள்ளது. ஸோ அந்த மக்களவை தேர்தலில் இப்போ இந்த மாதிரி எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கலாம் சொல்ல மாட்டேன். நடைமுறை என்ன, நம்மெல்லாம் சுகமாக இருக்கோமா? உண்மையிலேயே நம்மெல்லாம் 1100 ரூபாய்க்கு கேஸ் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்கள் என கூறிக்கொண்டு இன்றைய காணொலியை நிறைவு செய்கிறேன். இதை அனைவருக்கும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.